ஹனுமந்தருக்கு 3 கண்களும் 10 கைகளும் இருந்தது தெரியுமா? ராமராவண போர் முடிந்து விபீஷணன் கொடுத்த புஷ்பக விமானத்தில் ராமபிரான் அயோத்திக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். பாதியில் பரத்வாஜ முனியின் ஆசிரமத்தில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கும் போது நாரதர் அங்கு வந்து ராமரிடம் கூறினார். ராமா, ராவணனை அழித்ததாலே எல்லா தீய சக்திகளும் முடிந்துவிடவில்லை. ரக்தபிந்துவும் ரக்தாசனும் எனும் இருவர் பழிவாங்கும் எண்ணத்தில் சமுத்திரத்தின் அடியில் கடுமையான தவம் செய்து வருகிறார்கள். அவர்கள் தவ பலனாக வேண்டிய வரங்கள் கிடைத்தால் உலகையே அழித்துவிடும் சக்தி பெறுவார்கள் என்றார். இதை கேட்ட ராமர் அந்த அரக்கர்களை அழிக்கும்படி தனது பரம பக்தரான ஆஞ்சநேயரிடம் கூறுகிறார். உடனே ஆஞ்சநேயர் அவர்களை வதைக்க புறப்படுகிறார். அரக்கர்களை வெல்வதற்காக பல தெய்வங்கள் ஆஞ்சநேயருக்கு தங்கள் தெய்வீக சக்திகளை அருளினர். விஷ்ணு சங்கு சக்கரம், பிரம்மா கமண்டலம், பரமசிவன் தனது மூன்றாம் கண். இவ்வாறு 10 தெய்வீக ஆயுதங்களை பெற்றதால் ஆஞ்சநேயர் தசபுஜரானார். மேலும் சிவனின்